மார்ச் மாதம் தமிழ் சினிமாவில் தொடர்ந்து சிறு பட்ஜெட் படங்களாக வெளிவந்த வண்ணம் உள்ளன. இந்த மாதம் முதல் வாரத்தில் ஜி வி பிரகாஷின் கிங்ஸ்டன் உள்பட சில படங்கள் ரிலீஸ் ஆன நிலையில் இரண்டாவது வாரம் அதாவது மார்ச் பதினான்காம் தேதி பத்து தமிழ் படங்கள் திரைக்கு வர உள்ளன. அது என்னென்ன படங்கள் என்பதை பார்க்கலாம். ஜோ படத்தின் வெற்றிக்கு பின் ரியோ ஹீரோவாக நடித்துள்ள படம் ஸ்வீட் ஹார்ட். இப்படத்தை ஸ்ரீநித் எஸ் சுகுமார் இயக்கியுள்ளார். இப்படத்தை யுவன் சங்கர் ராஜா தயாரித்துள்ளது மட்டுமின்றி இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். காதல் கதையம்சம் கொண்ட இப்படம் வருகிற மார்ச் பதினான்காம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. இளங்கோ ராம் இயக்கத்தில் வைபவ் ஹீரோவாக நடித்துள்ள படம் பெருசு. இப்படத்தை கார்த்திக் சுப்புராஜ் தயாரித்துள்ளார். இப்படத்தில் பாலசரவணன், சுனில் ரெடின், கிங்ஸ்லி தீபா ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ளனர். அருண்ராஜ் இப்படத்திற்கு இசையமைத்துள்ளார். இப்படமும் மார்ச் பதினான்காம் தேதி திரைக்கு வர உள்ளது. எஸ் எம் பாண்டி இயக்கத்தில் மெட்ரோ சத்யா நடிப்பில் உருவாக்கியுள்ள திரைப்படம் ராபர். இப்படத்தில் பிக் பாஸ் பிரபலம் டேனி போப்போவும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்திருக்கிறார். ஜோகன் இசையமைத்துள்ள இப்படத்தை கவிதா தயாரித்துள்ளார். இப்படமும் வருகிற மார்ச் பதினான்காம் தேதி திரைக்கு வரவுள்ளது. ஸ்ரீகாந்த் ஹீரோவாக நடித்துள்ள படம் கொஞ்சம் காதல் கொஞ்சம் மோதல். இப்படத்தை கே ரங்கராஜ் இயக்கியுள்ளார். இப்படத்தில் ஸ்ரீகாந்துக்கு ஜோடியாக பூஜிதா நடித்துள்ளார். இப்படத்தை வி மாணிக்கம் தயாரித்துள்ளார். நளினி, டெல்லி கணேஷ், சாம்ஸ், சிங்கம் புலி ஆகியோர் முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்துள்ள இப்படம் மார்ச் பதினான்காம் தேதி திரைக்கு வர உள்ளது. ஜெய்வேல் முருகன் இயக்கத்தில் உருவாக்கியிருக்கும் கேங்ஸ்டர் படம் தான் வருணன். இப்படத்தில் சன் டிவி சீரியல் பிரபலங்களான எதிர்நீச்சல் தொடர் ஹரிப்பிரியா, மருமகள் தொடரின் நாயகி கேப்ரிலா ஆகியோர் கதை நாயகிகளாக நடித்துள்ளனர். இப்படமும் மார்ச் பதினான்கு அன்று ரிலீஸ் ஆக உள்ளது. தங்கப்பாண்டி இயக்கத்தில் கிராமத்து கதையம்சம் கொண்ட படமாக உருவாக்கியுள்ளது மாடர்ன் கொடை விழா திரைப்படம். இப்படத்தை சிவபிரகாசம் உதயசூரியன் தயாரித்துள்ளார். இப்படத்தை தேனாண்டாள் பிலிம்ஸ் நிறுவனம் வெளியிடுகிறது. இப்படம் மார்ச் பதினான்காம் தேதி திரையரங்குகளில் வெளியாகியுள்ளது. விஜய் திருமூலம் மற்றும் சதீஷ் கே சேகர் இயக்கத்தில் உருவான திரைப்படம் குற்றம் குறை. அதிரடி ஆக்ஷன் கதையம்சம் கொண்ட இப்படம் வருகிற மார்ச் பதினான்காம் தேதி திரைக்கு வருகிறது. சூரியன் இயக்கத்தில் உருவாக்கியுள்ள திரைப்படம் டெக்ஸ்டர். இப்படத்தை ராம் என்டர்டெய்னர்ஸ் பிரகாஷ் எஸ் வி தயாரித்துள்ளார். சஸ்பென்ஸ் த்ரில்லர் திரைப்படமாக இது உருவாக்கியுள்ளது. இப்படத்தில் ராஜ கோவிந்த் ஹீரோவாக அறிமுகமாகியிருக்கிறார். இப்படமும் மார்ச் பதினான்கு அன்று ரிலீஸ் ஆகிறது. இந்நிலையில் பராசக்தி படத்தில் இணைந்து நடித்து வரும் சிவகார்த்திகேயன் மற்றும் ரவி மோகனின் கிளாசிக் ஹிட் படங்கள் ஒரே நாளில் ரீ ரிலீஸ் ஆக உள்ளன. தமிழ் சினிமாவில் நம்பிக்கை நட்சத்திரமாக வலம் வருபவர் சிவகார்த்திகேயன். இவர் நடித்த படம் வருகிற மார்ச் பதினான்காம் தேதி ரவி மோகனின் கிளாசிக் ஹிட் படத்தோடு போட்டி போட்டு ரிலீஸ் ஆக உள்ளது. பொன்ராம் இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடித்து கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு திரைக்கு வந்த படம் ரஜினி முருகன். அப்படத்திற்கு பாலசுப்ரமணியம் ஒளிப்பதிவு செய்திருந்தார். கீர்த்தி சுரேஷ் ஹீரோயினாக நடித்திருந்தார். சூரி, சமுத்திரக்கனி, தீபா ராமானுஜம், மனோபாலா உள்பட மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்த இந்த சூப்பர் டூப்பர் ஹிட் படம் தான் வருகிற மார்ச் பதினான்காம் தேதி ரிலீஸ் ஆக உள்ளது. சிவகார்த்திகேயன் ரஜினி முருகன் படத்துக்கு போட்டியாக ஜெயம் ரவி நடித்த எம் குமரன் சன் ஆஃப் மகாலட்சுமி படமும் அன்றைய தினம் ரிலீஸ் ஆக உள்ளது. இப்படத்தை மோகன் ராஜா இயக்கினார். இதில் ஜெயம் ரவியின் அம்மாவாக நதியா நடித்திருந்தார். மேலும் பிரகாஷ் ராஜ், விவேக், அசின் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்த இப்படம் அதிரி புதிரியான வெற்றியை பெற்றது. இப்படத்திற்கு ஸ்ரீகாந்த் தேவா இசையமைத்திருந்தார். சிவகார்த்திகேயன் ரவி மோகன் படங்கள் ஒரே நாளில் போட்டி போட்டு ரிலீஸ் ஆக உள்ள நிலையில் மறுபுறம் அவர்கள் இருவரும் தற்போது ஒன்றாக நடித்து வருகிறார்கள். சுதா கொங்கரா இயக்கத்தில் உருவாக்கி வரும் பராசக்தி திரைப்படத்தில் சிவகார்த்திகேயனுக்கு வில்லனாக ரவி மோகன் நடிக்கிறார். இப்படத்தை நான் பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பாக ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிக்கிறார். இப்படத்தில் ஸ்ரீலீலா, அதர்வா ஆகியோரும் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கிறார்கள். பராசக்தி படத்தில் படப்பிடிப்பு காரைக்குடி மற்றும் சிதம்பரத்தில் நடைபெற்ற நிலையில் அடுத்த கட்ட படப்பிடிப்பிற்காக படக்குழு தற்போது இலங்கைக்கு சென்றுள்ளது. அங்கு சில நாட்கள் படப்பிடிப்பை நடத்த உள்ளார்கள். மே மாதத்திற்குள் இப்படத்தின் பெரும்பாலான ஷூட்டிங் முடிவடைந்து விடுமாம். அதன் பின்னர் நடிகர் சிவகார்த்திகேயன் மதராசி படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பில் பங்கேற்க உள்ளார். மதராசி படத்தை ஏ ஆர் முருகதாஸ் இயக்குகிறார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.